நமசிவாய. ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இன்றைக்கி பல பேர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சில சூழ்நிலைகளில் என்னைய கடவுள் கைவிட்டுட்டார், நான் பண்ணாத பூஜை இல்லை, போகாத கோயில் இல்லை, எல்லாம் பண்ணினேன், ஆனால் என்னைய வந்து கடவுள் வந்து நான் நம்பின கடவுளை கைவிட்டுட்டார், என் குடும்பத்தை கைவிட்டுட்டார், என் பிள்ளைங்களுக்கு அப்படியாச்சு, ஏதோ ஒன்று சொல்கிறாங்க. ஸோ நமக்கு நடக்க போகக்கூடிய எல்லாமே வந்து நம்மளுடைய கர்மாக்கள், அதாவது நம்மளுடைய முன் ஜென்மத்தில் நாம் செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்ப இப்போ பிறப்பெடுக்கிறோம். அதோட நம்மளுடைய முன்னோர்கள், ஸோ நம்மளுடைய முன்னோர்களுடைய கர்மாவும் நம்மளுடைய கர்மாவும் இந்த பிறவியை தீர்மானித்து இந்த பிறவியில் நம்ம எப்படி பிறக்கணும், எப்படி வாழணும் அப்படிங்கிறத தீர்மானம் பண்ணுது. அதுதான் கர்மா. அந்த கர்மா படி தான் நமக்கு வந்து நல்லதோ கெட்டதோ வாழ்க்கையில் நடக்குது. நமக்கு ஒரு சூழ்நிலைகள் சரியில்லைங்கும் பொழுது நம்ம ஜாதகம் பார்க்குறோம், பரிகாரம் பண்ணுறோம், கோயிலுக்கு போகிறோம், எல்லாமே பண்ணுறோம். அதையும் மீறி சில விஷயங்கள் நடக்கும் பொழுது பெரும்பாலானவங்க என்னை கடவுள் கைவிட்டுருச்சு கைவிட்டுருன்னு சொல்கிறாங்க. எந்த கடவுளும் உங்களை வந்து கைவிடாது. இதுதான் உண்மை. அதாவது ஒருவருக்கு வந்து கர்மாவினுடைய தாக்கம் மிக மிக அதிகமாக இருக்கும் பொழுது கடவுளாலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்காக நம்ம வந்து கடவுளை கும்பிடாமல் இருக்க முடியாது. இப்போ நமக்கு ஒரு உடம்பு சரியில்லை, உடம்பு சரியில்லைன்னா நம்ம வந்து அடுத்து என்ன பண்ணுவோம்? டாக்டர்கிட்ட போவோம். அவர் ஊசி போடுவார், மாத்திரை கொடுப்பார். அதுவும் சரியாகலைன்னா ஸ்பெஷலிஸ்ட்டை பார்ப்போம். ஸோ நம்மளால் எவ்வளோ முயற்சிகள் எடுக்க முடியுமோ நம்ம உயிரை காப்பாற்றிக்கிறதுக்கு முயற்சிகள் எடுக்கிறோம். ஒரு சின்ன டாக்டரை பார்க்குறோம், ஒரு பெரிய டாக்டரை பார்க்குறோம், அதுக்கப்புறம் பெரிய டாக்டரை பார்க்குறோம். நம்ம அதை செய்யாமல் இருக்கிறோமா? அதுபோல் தான் ஆன்மீகத்துலேயும் வழிபாடு அப்படிங்கிறது. நம்ம கடவுளை கையெடுக்கும் பொழுது நமக்கு வர்றது தலைக்கு வர்றது தலப்பாவோடு போகும். அதையும் மீறி நமக்கு வந்து சில கர்மாக்கள் இருக்குது அப்படின்னா அதை நாம் வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். அதுக்காக நம்ம வந்து சாமியை கும்பிடாமல் சாமி கைவிட்டுருச்சு அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து சரியான வாதம் கிடையாது. நாம் நம்புகிற கடவுள் நம்மளை என்றைக்குமே கைவிடாது. நம்மளுடைய கர்மா தான் வந்து நம்ம வாழ்க்கையை வந்து தீர்மானிக்குது. ஸோ நம்ம கடவுளை கும்பிட கும்பிட நம்மளுடைய கர்மா குறையும், அதோடைய தாக்கம் குறையும். ஒருவேளை நம்ம கும்பிடாமல் இருந்தோம்னா இன்னும் இதுக்கு அதிகமாக கூட நம்ம அனுபவிக்கிறத விட நிறையா அனுபவிக்கிற மாதிரி இருக்கும். அது நமக்கு தெரியாது. நமக்கு கண்ணுக்கு தெரியாத எவ்வளோ நல்லது கெட்டதெல்லாம் வாழ்க்கையில் நடந்துக்கிட்டு இருக்குது. எவ்வளோ நல்லது நடக்கும், அது நமக்கு கண்ணுக்கு தெரியாது. நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு நமக்கு நன்மை, நமக்கு சந்தோஷம் அப்படின்னா தான் கடவுள் நமக்கு செய்கிறதா யாருமே தயவுசெய்து நினைக்காதீங்க. நமக்கு தெரியாமல் எத்தனையோ நல்லதுக்களை, எத்தனையோ கெடுதல்களை, எத்தனையோ ஆபத்துகளை, விபத்துகளை, கண்டங்களை வந்து பகவான் தடுக்கும். அது நமக்கு நடந்து தப்பிச்சாதான் நம்ம வந்து கடவுள் காப்பாத்துச்சு அப்படின்லாம் கிடையாது. நமக்கு தெரியாதம எவ்வளோ விஷயங்கள் வந்து பகவான் வந்து நமக்காக நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து கடவுள் என்னை கைவிட்டுருச்சு அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நம்ம எப்படி உடம்பு சரியில்லைன்னா டாக்டரை பார்க்க போகிறோமோ அதே மாதிரி தான் நம்ம வந்து எப்பயுமே கடவுளை கையெடுத்துக்கிட்டு வரணும். நமக்கு நடக்கக்கூடிய அனைத்தையும் நம்மளுடைய கர்மா தான் முடிவு பண்ணுது. அதனால் நம்ம கடவுளை கையெடுக்க கையெடுக்க, நல்லது செய்ய செய்ய நம்மளுடைய புண்ணிய கர்மாக்கள் அதிகமாக அதிகமாக நம்மளுடைய பாவ கர்மாக்கள் குறையும். நம்ம எதுவுமே பண்ணாமல் இருந்தோம்னா நம்மளுடைய பாவ கர்மாக்கள் தான் அதிகமாகும். அதற்கேற்ற பலன்கள் தான் கிடைக்கும். எனவே நல்லதே நினைப்போம், நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.